பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகத்தை இரண்டாம் அதிகாரம் மூலமாக தெற்கு தேசிய தேவன் சொன்னி திங்ஸ் he says you you people love your your money so much you produce, give me all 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 the worthless offerings that is number one complaint in chapter 1 and then all your leaders have all gone astray நீங்கள் பணத்தை நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால் எனக்கு காணிக்கை எல்லாம் கொடுக்கிறீர்கள் அதிகாரத்திலே அவர் முதலாவது புகார் இரண்டாவது வழி போய் விட்டார்கள் இன்னொரு காரியத்தை

you can just sit in your office and lust after some woman sitting there நீங்கள் அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்க கூடிய ஒரு ஸ்திரியை நீங்கள் இச்சித்துக் கொண்டிருக்கலாம் or sit in front of a computer and see some filthy naked women there அல்லது நீங்கள் கணினியின் முன்பாக உட்கார்ந்து கொண்டு ஆபாசமான உடை அணிந்திருக்க கூடியவர்க்கு அல்லது நிர்வாணமான ஸ்திரிகளை பார்த்து கொண்டிருக்கலாம் sit in a bus or a train and lust after women

And he says now take heed to your spirit Verse 15 That you நீங்கள் இள திருமணமான அந்த உங்கள் மனைவிக்கு துரோகம் இல்லாதபடிக்கு உங்களுடைய ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி பரிந்தாம சந்தையில் கடைசியில் வாசிக்கிறோம் ஆகவே தான் இஸ்ரேலுக்கு இருந்த முழு ஊழியத்தையும் மல்கியா புத்தகத்தோடு கூட ஆண்டவர் நிறுத்தி நிறுத்திவிட்டார் ஐ ஃபினிஷ் வித் யுவர் நேஷன் இந்த தேசத்தோடு கூட நான் இருந்தது போதும் என்று சொல்லிவிட்டான் த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஸ்போக் டு இஸ்ரோ

Now, the kingdom of heaven is being preached. And it says in verse 12: violent men have to take the kingdom by force. What does that mean? True Christians are men of peace on the outside. The Old Testament people were not like that. David was killing all the Philistines. David the Philistines all killed Samson <laughs> killed the Philistines. <laughs> Elijah he killed 450 false prophets of Baal. 450 பொய் கொலை செய்தார். All these great prophets were killing people. பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் எல்லாம் மக்களை கொலை செய்கிறவளாய் இருந்தார்கள். But Christians கிறிஸ்தவர்கள் <laughs> we don't even kill the people who try to kill us. நம்மை கொலை செய்கிறவளை கூட நாம் கொல்ல மாட்டோம். Stephen said when he was being killed Lord, please don't punish them for killing me. That, that shows that the Old Testament period was over. If you wish judgment on those who hate you, you are back in the days of David you and the You tell me, hasn't somebody done evil to you?

நீங்கள் உங்களால மன்னிக்க முடியவில்லை you hate them நீங்கள் அவர்களை பகைக்கிறீர்கள் brother you are under the old covenant சகோதரனே நீ பழைய உடன்படிக்கை கீழாக இருக்கிறாய் maybe your mother in law did harm to you உங்கள் மாமியார் உங்களுக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறார் you hate her and wish something evil for her மாமியாரை நீங்கள் பகைத்து மாமியாருக்கு கெட்டது நடக்க வேண்டும் என்று உள்ளத்தில் எண்ணிக் கொண்டிருக்கிறீர்கள் you are not a follower of jesus நீங்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர் அல்ல some old testament prophet you are following நீங்கள் பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி யார் ஒருவரை பின்பற்றுகிறீர்கள் from john the baptist onwards the kingdom of heaven is being preached யோவான்ஸ் ஸ்நானகம்

பழைய ஏற்பாட்டு காலத்திலே யோபை பார்த்து ஆண்டவர் சுட்டி காண்பித்து சாத்தானே யோபை கவனித்தாயா என்று கேட்கிறார் or he could point to his servant abraham அது ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரன் ஆபிரகாமை பார்த்து கேட்கிறார் my servant moses என்னுடைய தாசனாகிய மோசேயை பார்த்தாயா my servant elijah என்னுடைய தாசனா எலியாவை பார்த்தாயா my servant elisha என்னுடைய தாசனா எலிஷாவை பார்த்தாயா my servant john the baptist என்னுடைய ஊழியக்காரனாய் யோவான் சனனை பார்த்தாயா but could he ever point to any family and say there is my

put it to death on the cross நம்முடைய பழைய மனுஷனை அவர் எடுத்து சிலுவையில் அரைந்து விட்டார் என்று பார்க்கிறோம் you say i can't understand you say i can't that எனக்கு அது விளங்கவில்லை என்று சொல்கிறீர்கள் you don't have to understand it அது விளங்க தேவையில்லை i don't understand it also எனக்கும் அது விளங்கவில்லை but i believe it நான் அதை விசுவாசிக்கிறேன் in the christian faith you don't have to understand everything கிறிஸ்துவ விசுவாசத்தில் எல்லாவற்றையும் விளங்கிக்கொள்ள வேண்டும் என்று தேவையில்லை you only have to believe விசுவாசித்தால் போதும் I believe not only He took my sins, He took my old man also. That means this nature that I got from Adam, that keeps on fighting with people and my wife and neighbors and all, he <inaudible> put it to death on the cross.

But not love people in other churches. Jesus put it to death on the cross. I can now, I may not agree with everybody, but I can love everybody. I can't work with everyone, but I can love everyone. Even Jesus could not work with everyone. Most of the <laughs> people in Israel he could not work with.

பன்னிரண்டாம் வசனத்தை வாசிக்கிறோம் யோவான் பதினான்கு பன்னெண்டு வாட் இஸ் கிரேட்டர் ஒர்க் வித் ஜீசஸ் இம்செல் குட் நாட் டூ இயேசு செய்ய முடியாத பெரிய கிரிகள் என்ன ஹி ஹோலியஸ் லைஃப் எனிபடி குட் எவர் லிவ் யாருமே வாழ முடியாத பரிசுத்தமான வாழ்க்கை இயேசு வாழ்ந்தார் பட் யூ நோ தேர் சம்திங் தட் ஜீசஸ் குட் நாட் ஆனால் சில காரியங்களை ஆனால் சில காரியங்களை இயேசு விளங்க காட்ட முடியவில்லை ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமாக ஜீசஸ் குட் நாட் ஷோ see how i am married and i have lived with my wife or brought up my children he cannot say that

இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் திருமணமானவர்கள் என்ன செய்ய முடியும் என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிக்கும் முடியாக நாம் நல்ல குடும்பங்களை கட்டி எழுப்புகிறோமே எவ்வளவு பாக்கியவானங்களாக இருக்கிறோம் இதிலே பெரிய கணமும் ஸ்லாக்கியமும் இருக்கிறது என்று பார்க்கிறீர்களா

With many such godly families, we can demonstrate a godly church. That is also what Jesus could not do in his life. In this small church, they were all fighting with each other on the last day. The leader? No, this is not because of Jesus' fault. It's because the Holy Spirit did not come into the hearts of those 12 people. And this is why is, And this is why the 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 coming of the Holy Spirit ஆகவே தான் மரணத்துக்கு பிறகு ஆவியானவர் வந்தது என்பது ஒரு பெரிய சம்பவம்

உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவதும் இரண்டுமே ஒரே அளவு முக்கியம் வாய்ந்தது என்று நீங்கள் பார்க்கிறீர்களா many of us see the importance of having our sins forgiven நம்மிலே अनेகர் பாவ மன்னிப்பை குறித்து நம்ம முக்கியத்துவத்தை பார்த்திருக்கிறோம் we say and it is correct you uh, cannot go into god's kingdom if your sins are not forgiven through the death of jesus christ நீங்கள் சொல்றது சரிதான் ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நீங்கள் பரலோகத்துக்கு போகவே முடியாது there's one more thing we have to say Without being filled with the the Holy Spirit, you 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 cannot live live for for Christ Christ on on this earth. earth. can go to to heaven, but you won't be able நிரப்பப்படாவிட்டால் நாம் இந்த பூமியிலே பூமியிலே வாழவே முடியாது செல்ல போல வாழ முடியாது ஆகவே நீங்கள் வாழ வேண்டும் என்று விரும்பினால் with the Holy Spirit. மனைவியும் பரிசுத்த நிரப்பப்பட வேண்டும் மனைவியும்பாய் அப்பொழுது மட்டுமே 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 நீங்கள் குடும்பத்தை கட்ட முடியும் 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 பரிசுத்த ஆவியானுடைய செல்வாக்கு நம்முடைய நம்முடைய குடும்பத்தில் இருந்தால் அப்பொழுது அப்பொழுது குடும்பமானது பரலோக குடும்பமாய் மாற அங்கே அங்கே தாழ்மையும் அன்பும் இருக்க demonstration of heaven please see that in this conference as a challenge for yourself in the conference and god wants to do that in all of our homes god in the old testament as i said god could point out certain people to

Uh, don't look at him when he's discouraged over there I guess or the way it could move the amount in his life Elijah Elisha Eliyahu Elisha you really want to listen to see Elisha rejects the money of me man now I'm gonna put on the part they went on where or John the Baptist Satan look at him under the arms on a part or Job. you'll be a but where could Jesus uh, heaven from heaven God point out to Satan and say see that family there

ஒரு சில சகோதரர்கள் வைராக்கியமாக இருக்கிறீர்கள் என்பதனால பெருமையாக இருக்கிறீர்கள் எப்படி பிரசிக்கிறான் பார்த்தா என்று சொல்லும்பொழுது

கோயம்புத்தூர் சோஸ் இந்த கருப்பொருளை நான் கோயம்புத்தூரில் உள்ள முப்பொருள் தான் இந்த கருப்பொருளை ஐ காட் லெட் வழிநடத்தினார் என்று நான்

In Jesus' name. Amen. Amen.